Palani கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளாக பங்கேற்ற இஸ்லாமியர்கள் இந்துக்களின் அழைப்பை ஏற்று சிறப்பாக சீர் செய்து தமிழ்நாடு மத வேறுபாடு அற்ற மாநிலம் என்பதை உலகத்துக்கு எடுத்துக்காட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டியில் பழமை வாய்ந்த ஹைகோர்ட் பத்ரகாளி அம்மன் கோவில் உள்ளது. கோவிலின் குடமுழுக்கு விழா இன்று மிகச்சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்ள நெய்க்காரப்பட்டியில் உள்ள இஸ்லாமிய சமூகத்தினருக்கு பத்ரகாளி அம்மன் கோவில் நிர்வாகிகள் அழைப்பு விடுத்திருந்தனர். அவர்களின் அழைப்பை ஏற்ற இஸ்லாமிய சமூகத்தினர் ஏராளமான சீர்வரிசை தட்டுகளுடன் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்று திருப்பணிக்கு தங்கள் சார்பில் நன்கொடையும் வழங்கினர். அப்போது இஸ்லாமியர்களை கட்டி அணைத்து கோவிலுக்குள் வரவேற்ற இந்துக்கள் சீர்வரிசைகளை அன்பொழுக ஏற்றுக்கொண்டு மரியாதை செலுத்தினர். இஸ்லாமிய இளைஞர்கள் நடத்தி வரும் காயிதே மில்லத் நற்பணி அமைப்பு சார்பில் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு மரத்தினாலான பீரோ ஒன்றும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது.
இன்று 15/2/24 அதிகாலை 6:30 மணி அளவில் எங்கள் ஊர் பெரியகலைமுத்தூரில் ஹைகோர்ட் காளியம்மன் என்ற பிரசித்த பெற்ற கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நடைபெற்றது. அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு எங்கள் ஜமாத்தாருக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தும் நோக்கோடு இன்று நாங்கள் ஜமாத்தார்கள் அனைவரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு போய் அவர்களை நல்ல முறையில் கண்ணியப்படுத்தி அவருடைய வாழ்க்கை, அவருடைய விழா சிறப்படை செய்ய எல்லா வகையிலும் உறுதுணையாக நாங்கள் இருப்போம். என்றென்றும் சுமார் இந்த காலந்தொட்டு இந்த பெரியகலைமுத்தூர் ஊர் என்று தொடங்கியதோ அன்று முதல் நாங்கள் ஒரே தொப்புள் கொடி உறவுகளாக, நாங்கள் அண்ணன் தம்பிகளாக அவர்கள் நடத்தும் எல்லா விழாவிலும் நாங்களும் பங்கு கொள்வோம். எங்கள் விழாவில் அவர்களையும் சேர்த்து சிறப்படை செய்வோம்.
நாங்கள் பழனி பக்கத்தில் பெரியகலையமுத்தூருங்கிற கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம ஹைகோர்ட் பத்திரகாளி அம்மன் கோயில்னு சொல்லி நம்ம ஊரில் மிகவும் பாரம்பரியமான கோயில் இருக்குது. அது கும்பாபிஷேகத்துக்காக நம்ம பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஜும்மா பள்ளிவாசலுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அதுக்காக நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, மத நல்லிணக்கத்தை பேணும் விதமாக அவங்களுக்கு சீர்வரிசை பழத்தட்டுகளோட அவங்கள போய் சந்தித்து எல்லாம் பார்த்து நல்ல முறையில் எல்லாம் முடிச்சு பீரோ எல்லாமே கொடுத்தோம். நாங்கள் நல்ல முறையில் எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்கோம். எப்பயுமே வருஷம் வருஷம் மத நல்லிணக்கத்தை பேணும் விதமாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்களும், எங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களும் நல்ல முறையில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால எங்களுக்குள்ள எந்த வித சாதி மத வேறுபாடு இல்லாமல் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையோட எல்லாம் சமுதாய மக்களோட அண்ணன் தம்பி போல தொப்புக்குடி உறவாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அனைவருக்கும் என் பேர் ஷேக் அப்துல்லா. இந்த காயிதே மில்லத் சமூக சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி 2 வருஷமா ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. அதை நல்லபடியாக ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி அனைத்து சமுதாய மக்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். கொடுத்து இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். யார்ட்டையும் காசு வாங்குறதில்ல. இது வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றிருக்கோம்.
ஆண்டுதோறும் ஹைகோர்ட் பத்ரகாளி அம்மன் கோவிலில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி விழாவிலும் இஸ்லாமியர்கள் தங்களது பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். அண்மையில் பழனிமுருகன் கோவிலில் இந்து அல்லாதவர்கள் நுழையக்கூடாது எனவும் அவர்களை கொடிமரம் தாண்டி உள்ளே அனுமதிக்க கூடாது எனவும் ஹைகோர்ட் நீதிபதி ஸ்ரீமதி ஆணையிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.